அல்மாவின் பயணம். யுகங்களைக் கடந்து வாழும் அதிசய மரம். இந்த சாயா விருட்சம் மானாமதுரையில் இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளைக் கடந்துவிட்ட இந்த மரம் விருட்சம் போகர் அடையாளம் காட்டிய கற்ப மூலிகை. முறையாக கற்ப மூலிகை உண்டு வந்தால் மரணமில்லை என்பது சித்தர்கள் வாக்கு. காலனென்னும் கொடிதான கடும் வகையை நாம் கற்பமென்னும் வாளினாலே கடந்து விட்டோம் என்கிறார் பாம்பாட்டி சித்தர். சாயா விருட்சத்தின் இலை சுவைப்பதற்கு பிஞ்சு வெண்டைக்காய் போலிருக்கும். மண்டலம் உண்டால் நரை, திரை, மூப்பு, பிணி, சாவு அனைத்தையும் கடக்கலாம். சாயா விருட்சத்தின் காலடியில் இருந்து சித்தர்களின் ஆசிகளோடு இந்த ஆரோக்கிய பயணம் உலகமெல்லாம் விரிகிறது.
சித்த மருத்துவம் எப்பொழுது தோன்றியது என்பதை பற்றிய நிறைய ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய நிலைப்பாடு, இறைவன் எப்பொழுது தோன்றினான் என்கின்ற நிலைப்பாட்டுக்கு நீங்கள் வருகிறீர்களோ அன்றைக்கு சித்த மருத்துவம் தோன்றியது.
almaa சித்தர்கள் வழியில் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் சித்த மருத்துவ மருந்து செய் நிறுவனம். நோயற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்கிற பெருங்கனவை நனவாக்க சிந்தனை சித்தர் almaa velayudham தலைமையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் ஆரோக்கிய தூதுவன். மக்களிடத்தில் உணவு குறித்த விழிப்புணர்ச்சியையும் ஆரோக்கியமாக வாழ அடிப்படை தேவைகள் என்ன என்பதையும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கும் ஒப்பற்ற தோழன்.
தமிழன் இந்த பூமி பந்தின் முதல் உயிரினம், மனித உயிரினம். ஆறாவது அறிவு படைக்கப்பட்ட முதல் உயிரினம். நமக்கென்று ஒரு மொழியும் இலக்கணமும் இலக்கியமும் இருக்கிறது போல் ஒரு மருத்துவமும் உண்டு. திருமூலர் தோன்றினார், அகத்தியர் தோன்றினார், கொங்கணர் தோன்றினார், கோரக்கர் தோன்றினார், இடைக்காடார் தோன்றினார், பாம்பாட்டி சித்தர் தோன்றினார், தேரையர் தோன்றினார், கடைசியாக வள்ளலார் வரைக்கும் வந்து சென்றிருக்கிறார்கள்.
பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்துகளே அல்மாவின் பலம். almaa நிறுவனம் உடலில் ஏற்படும் அனைத்து விதமான நோய்களுக்கும் மூலிகை மருந்துகளைக் கொண்டே குணமளித்து வருகிறது. ஆயிரக்கணக்கான மூலிகைகளை சித்தர்கள் நமக்காக அடையாளம் காட்டியுள்ளனர். மலைகளிலும் காடுகளிலும் அலைந்து திரிந்து அந்த மூலிகைகளை கொண்டு வந்து நோய்க்கு மருந்தாக்கி தந்து கொண்டிருக்கிறது almaa நிறுவனம். ஒவ்வொரு மூலிகையிலும் ஒவ்வொரு பகுதி மருந்தாக பயன்படுகிறது. அந்த மூலிகைகளை வளர்பிறை தேய்பிறை காலம் கணித்து திதி நட்சத்திரம் ஓரை குறித்து மந்திரம் சொல்லி பறித்து முறையாக சுத்தி செய்து மருந்து செய்தால் எப்பேற்பட்ட நோயும் தீரும் என்பது சித்தர்கள் கூற்று. வேர், தண்டு, இலை, பூ, காய் என ஒவ்வொரு மூலிகையிலும் ஒவ்வொரு பகுதி மருத்துவ குணமிகுந்து காணப்படும். சித்தர்கள் சொன்னபடியே மருந்து செய்து தருகிறது almaa நிறுவனம். இது நிலப்பனை. இதன் வேர்ப்பகுதி மருந்தாகிறது. இதுதான் முப்பிரண்டை. முப்பிரண்டைக்கு தண்டு மருந்து. இது நுணாமரம். இதனுடைய இலை மருந்தாக பயன்படுகிறது. ஆவாரைக்கு பூ மருந்து, நெல்லிக்கு காய் மருந்து. ஒரு பக்கம் மூலிகை சேகரித்தல், இன்னொரு பக்கம் மூலிகை உலர்த்துதல், தானியங்களை பத்திரப்படுத்துதல் என பாரம்பரிய முறைப்படியே almaa நிறுவனத்தில் அனைத்தும் திட்டமிட்ட ஒழுங்குடன் நடைபெறுகிறது.
எரிப்பதற்கு வேம்பின் விறகு வரட்டி என சித்தர்கள் சொன்னதை அப்படியே பின்பற்றுகிறார்கள். ஒரு அடுப்பிலே பற்களின் பாதுகாப்புக்கும் முகப்பொலிவுக்கு துணை நிற்கும் almaa பற்பொடி தயாரிப்பதற்குமாக வெங்காரம் பொரிகிறது. இன்னொரு அடுப்பிலே கல் அடைப்பை சரி செய்யும் மருந்து செய்யும் வேலை நடக்கிறது. இன்னொரு அடுப்பிலே குருமருந்து தயாரிக்க எள்ளும் சீரகமும் வெந்தயமும் வறுக்கப்படுகிறது. களத்திலே குருமருந்தின் முக்கிய சேர்மான பொருளான தோல் நீக்கி சுத்தம் செய்யப்பட்ட இஞ்சி காய்கிறது. அர்ப்பணிப்பு உணர்வுள்ள வைத்தியர்கள், ஆவலுடன் பணியாற்றும் ஊழியர்களின் கூட்டு முயற்சியில் தரமான மருந்துகள் அனைத்தும் சித்தர்கள் சொன்னபடியே தயாராக்கப்படுகிறது. இதுதான் குளித்தைலம். சொரியாசிஸ் நோயால் வீட்டுக்குள் முடங்கியவர்களை மீண்டும் பீடு நடை போட வைக்கும் அருமருந்து. குளித்தைலம் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதைத்தான் இப்போது பார்க்கிறீர்கள். நெல்லிச்சாறு, கற்றாழைச்சாறு, நோனி, திரிபலா, அக்கினி, கூழ், காற்று இவை அனைத்துமே சாறு வகையை சேர்ந்தவை. சூரணம் கஷாயம் வைத்து குடிக்கக்கூடியவை. நோயிலிருந்து குணமாக்கும் முதல் நிலை மருந்து இந்த சூரணம். அல்மாவின் நீர்முள்ளி குடிநீர் நிகரற்ற அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியவை. சிறுநெருஞ்சில், சுரைக்கொடி, நீர்முள்ளி என பதினோரு சரக்குகள் கொண்டு உருவாக்கப்படுகிறது நீர்முள்ளி குடிநீர்.
அடுத்த நிலை லேகியம். அல்மாவின் எம் எஸ் இலகம், எஸ் எஸ் இலகம், ஏ எஸ் இலகம் மூன்றும் முத்தொழில் புரிபவை. ஒன்று உடலை தேற்றும், இன்னொன்று உடல் பருமனை குறைக்கும், மற்றொன்று இல்லற இன்பத்தை பன்மடங்காக்கும். வெண்பூசணிச்சாறு, நெல்லிக்காய் சாறு என நாற்பத்தெட்டு மூலிகை சரக்குகள் பயன்படுத்தி செய்யப்படுகிறது. இதில் ஒரு சரக்கு குறைந்தால் கூட கிடைக்கும் வரை காத்திருந்து மருந்து செய்து தருவதுதான் அல்மாவின் பலம். மருந்து சரிவர கிடைக்கவில்லை என்று சில நேரங்களில் நோயாளிகள் குறைபட்டுக் கொள்ள நேர்வதும், அவசரத்துக்கு அல்மாவால் மருந்து தர முடியாமல் போவதற்கும் காரணம் மருந்து செய்கிற விஷயத்தில் எந்தவிதமான சமரசமும் செய்து கொள்வதில்லை என்கிற அல்மாவின் நேர்மைதான்.
தமிழுக்கு அமுதென்று பெயர், இன்னொரு பெயர் தமிழுக்கு சித்தம் என்று பெயர். சித்தம் என்றால் என்ன தெரியுமா? நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கார்கள் சித்தம் என்றால் ஆன்மீகம், சித்தம் என்றால் அறிவு. இந்த அறிவால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த சித்த மருத்துவம். அந்த சித்த மருத்துவத்தை almaa சித்த மருத்துவ ஆராய்ச்சி அறக்கட்டளை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் கடைசி தமிழன் இருக்கும் வரை, கடைசி தமிழன் தமிழ் பேசும் வரை இந்த மருத்துவம் இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக சொல்ல ஆசைப்படுகிறேன். மனிதா, உன்னை நம்பு, உன் மொழியை நம்பு, உன் இனத்தை நம்பு. உன் இனம் தமிழ் இனம், உன் மொழி தமிழ் மொழி. நீ இருக்கும் வரை இந்த மருத்துவம் இருக்க வேண்டும். அதற்கு எல்லோரும் துணை புரிய வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.